தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு இன்று மதுரையில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் சுமார் 5 லட்சம் தொண்டர்கள் புடைசூழ தவெக தலைவர் விஜய் மேடையில் பேசினார். விஜயின் மேடை பேச்சு, ஒரு சிங்கம் எப்பொழுதும் சிங்கம்தான், காட்டில் பல நரிகள் இருந்தாலும் ஒரே சிங்கம்தான், சிங்கம் எப்பொழுதும் இறந்த மோசமானவற்றை உண்ணாது, பசித்தால் மட்டுமே வேட்டையாடும், ஒரு முறை சிங்கம் கர்ஜித்தால் 8 கிலோமீட்டருக்கு அதிரும், அப்படிப்பட்ட சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வெளியே வரும், வேடிக்கை பார்க்க வெளியே வராது. தன்னை விட பெரிய விலங்குகளை தான் தாக்கி சிங்கம் ஜெயிக்கும். சிங்கம் எதையும் ஈஸியா தொடாது, தொட்டால் விடாது. காட்டின் 4 பக்கங்களிலும் எல்லைகளை வகுக்கும். சிங்கம் தனியாகவும் வரும். அப்படி வந்தாலும் அலட்டிக்காமல் அஞ்சாமல் வந்து எதிரிகளுக்கு தண்ணீர் காட்டும். தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை தொடர்ந்து தாக்கி வருகிறது. ஒரே ஒரு உதவி மட்டும் பாஜக அரசு செய்ய வேண்டும். அது என்னவென்றால் கச்சத்தீவை மீட்டு தாருங்கள், நாங்கள் பார்த்து கொள்கிறோம். மாணவர்கள் உயிரை பறிக்கும் நீட் வேண்டாம், அதை ரத்து செய்யுங்கள். மிஸ்டர் மோடிஜி, மைனாரிட்டி அரசு நடத்தும் நிலையில் அடிமை குடும்ப ஆட்சியுடன் கூட்டணி வைப்பீர்களா? தாமரை இலையில் தண்ணீரே நிற்காது, பிறகு எப்படி தமிழக மக்கள் நிற்பார்கள்? பாஜக தான் எங்கள் கொள்கை எதிரி, திமுக தான் எங்கள் அரசியல் எதிரி, இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. 2026இல் போட்டியே தவெக மற்றும் திமுக இடையேதான். மக்கள் நலனுக்காக திமுக போராடவில்லை. My dear Stalin uncle இதை பற்றி கூறுவாரா? எனவே தமிழ்நாடு மக்கள் திமுக ஆட்சியை வீட்டிற்கு அனுப்புவோம், செய்வீர்கள் தானே என்றார். தவெக தலைவர் விஜயின் இன்றைய மேடை பேச்சு அரசியல் களத்தில் சூடுபிடிக்க செய்துள்ளது. அண்டர் கிரவுண்டில் டீல் பேசி அதிகார லாபத்திற்காக கூட்டணி வைக்கும் கட்சி தவெக அல்ல. யாரை பார்த்தும் பயப்பட மாட்டோம். நம்முடன் மக்களின் சக்தி, இளைஞர்களின் சக்தி, பெண்களின் சக்தி உள்ளது என்று கூட்டத்தை உற்சாகப்படுத்தினார். அரசியலில் விஜயின் வருகையை சந்தேகத்துடன் எதிர்க்கட்சிகள் பேசுவதை விமர்சித்த அவர், முதலில் இவர் அரசியலுக்கு வரவே மாட்டார் என்றார்கள், வந்த பிறகு பெயர் மட்டும் அறிவித்தார் என்றார்கள், மாநாடு நடத்த முடியாது என்றார்கள், மழை பெய்து கெடுத்துவிடும் என்றார்கள். ஆனால் இன்று என்ன நடந்தது என்பதை எல்லோரும் பார்க்கிறீர்கள். இந்த கூட்டம் வெறும் கூட்டம் அல்ல, வரவிருக்கும் தேர்தலில் ஊழல் ஆட்சியாளர்களை வீழ்த்தும் வெடியாக இருக்கும் என்று உருக்கமாக குறிப்பிட்டார். ஊழல் கட்சி அரசியலுக்கான தன் நோக்கத்தை விலகிக் கொண்டு பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள், மாற்றுத்திறனாளிகள், மூன்றாம் பாலினத்தவர்கள், விவசாயிகள், மீனவர்கள், ஆதரவற்றவர்கள் என யாருக்கு சிறப்பு கவனம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கான அரசை அமைப்பதே எங்கள் குறிக்கோள் என்றார்.
உலகம் முழுவதும் வாழும் தமிழர்களின் ஆதரவு தமக்கு பின்னணியாக இருப்பதாக விஜய் நம்பிக்கை தெரிவித்தார். பாஜகவுடன் மறைமுகமாக கூட்டணி வைக்கும் உலக மகா ஊழல் கட்சி நாங்கள் இல்லை, மக்கள் நம்பிக்கைதான் எங்களின் உண்மையான கணக்கு என்று அவர் உரையை நிறைவு செய்தார். மேலும் இது போன்ற முக்கியமான செய்திகளுக்கு உடனுக்குடன் அறிய News Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க News Info Tamil.